வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சொந்தங்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
டாடா சேவை வேண்டாம், மாடு ஏறணும். சப்ஸ்டியூட் கேட்ட மாடு ஏறணும். கொஞ்சம் மாடு ஏறுவாங்களா? Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, மல்லாகோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் அண்ணன் KRV ராதாகிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தாய்நாட்டை மீட்டெடுப்பதற்காக தன்னுயிர் நித்தம் செய்த வீர தமிழர்கள் வாழ்ந்த மன்னான் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KR first aid பண்ணிக்கிங்க. போய் காயப்பட்டிருந்தீங்கன்னா அப்ப கமிட்டி போகாதே, கமிட்டி போயிடணும்னு பாருங்க. எப்ப சப்ஸ்டியூட் இறங்கியாச்சுன்னா கையை தூக்கி இறங்கிடணும். சப்ஸ்டியூட் உட்காருங்க பாப்பா, சப்ஸ்டியூட் உட்காருங்க. விழா கமிட்டி பாத்துக்குவாங்க. இந்த விழா கமிட்டி வாங்க போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜூர் கை தூக்கிட்டு இறங்கி, சப்ஜூர் யாருன்னு கை தூக்கிட்டு இறங்குங்க.
சப்ஸ்டியூட் இறங்குற மாதிரி இருந்தா கை தூக்கி இறங்கிய. ஒரு சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி வில்லங்க பிரதர்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி வில்லங்க பிரதர்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோணி எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற டாக்டர் அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. நாடு போற்று நமதாட்டா
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கு
இன்றும் என்றும் ஒரு நாள் இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உருத்தாக்கி அழைப்பதில் ஏற்று பல்வேறு மாவட்டங்கள் வருகின்ற காலையின் உரிமையாளர்களுக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாளர்களை அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, ஒளிப்பதிவாளர்களுக்கு மற்றும் காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, மருத்துவ குழு சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு, கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், 108 துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் மரத்தில் அமர்ந்து வேடிக்கை பார்க்க அன்பு சொந்தங்களுக்கும், இப்படி முன்னாடி நின்று மரசிக்கிட்டு இருக்க அன்பு சொந்தங்களுக்கு தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KR construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி வில்லங்க பிரதர்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, அளவில் ஓட்டமா, கம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
இருவிழி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? காளையினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருவாரூர் சம்பத் சேர்வை அவரது காலை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு கூட வாடிவாசல் வந்திருக்கப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன,
கிரவுண்ட் புள்ளியர்கள் வந்திருக்க. ரம்பு பிரபா நினைவு குழு சேரும் சிறுகுடி நாடு கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் உடனே விட்டனா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரார் என்பதற்கிணங்க வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி மண்ணுவா எங்க ஊரு. அந்த மந்த கருப்பசாமி அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாரு பக்கத்து ஊரு. இரண்டு நிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, வீரம் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்துகின்ற கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மல்லாகோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் KRV ராதாகிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
விழா கமிட்டி போய் தண்ணி கொஞ்சம் கொடுக்கணும். சப்ஸ்டியூட் உட்கார வச்சுட்டு நீங்க விழா கமிட்டி பாருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலை உடஞ்சிச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு மல்லாக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடமா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா அந்த வீரமா,
ஐயா நல்ல வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தாய் நாட்டிற்காக தன் உயிரை இனித்தம் செய்த வீர மறவர்கள் குறைந்த மன்னா சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட.
இயற்கையே தலைவணங்கிய சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டிய புகழ் ஓங்கிடா.
மல்லாகோட்டை நாடு KRV construction உரிமையாளர் KRV ராதாகிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அழகிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட பாகை வாய்க்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர் போட்டியில் களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்ப பிரபா ரேவகுல வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு துடிப்பான காளையா
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காளை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு துடிப்பான காளையா துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காலையா 9 நண்பர்களா?
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா?
ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க நண்பர்களா?
ஐயன் வளர்த்த காளையா? ஐயா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா கண்ட வீரமா? ஆம்புலன்ஸ் சுத்தி இருக்கிற வண்டியெல்லாம் இருந்திருக்கப்ப,
108 போறதுக்கு இடையூறு பண்ணிடாது எக்காரணத்தை கொண்டும்.
ஆம்புலன்ஸ் சுத்தி இருக்கிற வண்டிகளை இருந்திருக்க, வருகின்ற வண்டிகளுக்கு எந்த விதமான இடையூறு இருக்கக்கூடாது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்ற லாஸ்ட்
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி விழா குழுவின் ஆணை கிணங்க 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி ஆடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மதுரை மாவட்டம் புண்ணிய பூமியார் வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி அருளில் மிகுந்த சந்தனையில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
அல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லா கோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர்
KR construction உரிமையாளர்
ராதாகிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் வெட்டுகின்ற காளையா,
அளவிலி ஓட்டமா, இல்லை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது.
புண்ணிய பூமியா வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி மண்ணிலே மல்லாகோட்டை KRV ராதாகிருஷ்ணன் அவரது காலை துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட மல்லாக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகருக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே காயம்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் போனா தான் சப்ஸ்டியூட் பண்ணணும், ஓகேவா? கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோழி சிறப்பு பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோழி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முகத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர் மாட்டு வியாபாரி சுக்கு என்ற முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அப்போ வந்திருக்க சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு வாடிவாசல் வந்திருக்க.
ரவுண்டு முடிந்தவர்களை கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அண்ணடித்து கைதேக்கும் 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தும் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்கள் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை காலங்கள் கடந்து விட்டனா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசுத்தோடு சிறப்பு பரிசை எட்டி பறிப்பதற்கு மல்லாக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை வாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினர் எங்க காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா? அத்துடர் வேலியா? ஐயன் வளர்த்த காளையா? இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எல்லையில் படுத்துறங்கி தான விரதமிருந்து வந்த 9 வீரர்களா?
அன்னையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் உடனே விட்டன. மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் KRV Radhakrishnan அவரது கலவரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அச்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது கலவரம் காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
வாகப்பு சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுக்குழு விரைந்து வாடி வாசலிலே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திருவாரூர் சம்பத் சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ரம்பு பிரபா நினைவு குழு சேரும் சிறுகுடி நாடு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொட்டாம்பட்டி அன்பு தம்பிகள் கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
ரம்பு நினைவு குழு ரம்பு பிரபா நினைவு குழு சேரும் சிறுகுடி நாடு.
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்போ எந்திரிச்சு, அப்போ எக்காரணம் இண்டிவிஜுவல் மட்டும் கொண்ட கூட எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்படியே காயம் போட்டு
ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் போகுது. வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
அப்படியே கையை தூக்கிட்டு சப்ஸ்டியூட் இறக்கிங்க. ஒரு ஆள் காயப்பட்டிருக்காருன்னா ஒரு ஆள் இறக்கிங்க. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை அப்ப சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. சீட்டி அடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
அப்ப இருசக்கர வாகனம் இருங்க, டூ வீலர்லாம் இருங்க. அப்ப ஆம்புலன்ஸ் போகலாம். அப்ப டாடா ஏஸ் வாடி வாசல் வெளிய இருக்க டாடா ஏஸ் இருங்க.
அப்போ இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, அப்போ கவனம் பண்ணக்கூடாது. எந்திரிச்சிங்க. சீட்டி அடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் அப்போ இண்டிவிஜுவல் எக்காரத்தை கொண்டு உட்காரக்கூடாது, கவனம் இல்லை.
அப்போ முன்னாடி முன்னாடி இருக்க, முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக. 0-8 எந்திரிச்சிங்க. சீட்டி அடிங்க. அப்போ உட்கார்ந்து எந்திரிச்சிங்க. அப்போ 0-8 எந்திரிச்சிங்க. சீட்டி அடிங்க. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ எந்திரிச்சிங்க. சீட்டியில் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.